நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர்களை இறுதி செய்வது தொடர்பாக பாஜகவின் மத்திய தேர்தல் குழுவின் ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக பாஜக தேசிய தலைமையகத்திலிருந்து நமது செய்தியாளர் டார்வின் தரும் தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம். டார்வின், தற்பொழுது இந்த கூட்டத்தின் முக்கியத்துவம் குறித்த முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருவதையொட்டி அதற்கான தயாரிப்புகளை ஒவ்வொரு கட்சியும் முன்னெடுத்திருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் தேசிய அளவில் இருக்கக்கூடிய இரண்டு மிகப்பெரிய கட்சிகளான பாஜக மற்றும் காங்கிரஸ் இரு கட்சிகளும் அதற்கான முன்னெடுப்பை எடுத்து ஒவ்வொரு மாநிலத்திலும் அதற்கான கூட்டணி அமைப்பதற்கான அந்த பேச்சுவார்த்தையை தொடங்கி சில மாநிலங்களும் இறுதி செய்தும் செய்தும் விட்டன. இந்நிலையில்தான் பாஜகவுடைய தேர்தல் மத்திய மத்திய தேர்தல் குழு கூட்டம் என்பது இன்று எட்டு மணிக்கு நடைபெற இருக்கிறது. பாஜகவுடைய தேசிய தலைவரான ஜே பி நட்டா தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்தில் மூத்த உறுப்பினர்களான பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மத்திய அமைச்சரான ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட பதினைந்து பேர் இதில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். தமிழகத்தை சேர்ந்த வானதி சீனிவாசனும் இதில் கலந்து கொள்ள இருக்கிறார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த மத்திய தேர்தல் குழுவுடைய முக்கியமான பணி என்பது வேட்பாளர்களை இறுதி செய்வது என்பதுதான். குறிப்பாக இந்த வேட்பாளர்களுடைய தேர்வு எதன் அடிப்படையில் இவர்களை தேர்வு செய்ய வேண்டும், யாரை அங்கு நிறுத்தலாம் உள்ளிட்ட கள ஆய்வுகளின் அடிப்படையில் இந்த குழு என்பது அதை ஆராய்ந்து வேட்பாளர்களை இறுதி செய்ய இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த விவாதம் என்பது இன்று நடைபெற இருக்கிறது. இதன் பின்பாக இன்று வேட்பாளர் பட்டியல், முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியாகும் என்று ஒரு தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக நூற்றி ஐம்பது தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை முதலில் வெளியிடுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிலும் முதலில் நட்சத்திர வேட்பாளர்களுடைய வேட்பாளர் பட்டியல், அதில் பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சரான அமித்ஷா, ராஜ் அமைச்சர் மூத்த அமைச்சர்களான ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட அமைச்சர்களுடைய அந்த வேட்பாளர் அவர்களுடைய தொகுதி உள்ளிட்டவை வந்து வெளியிடப்படலாம் என்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இதை தவிர நூற்றி முப்பது தொகுதிகளுடைய வேட்பாளர்கள் பட்டியல் என்பது வெளியிடப்படலாம் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னால் இந்த நூற்றி முப்பது தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் பாஜகவை கடந்த முறை மிக குற சொற்ப ஓட்டுகளில் வீழ்த்தப்பட்ட அந்த தொகுதி, அதே போன்று வெற்றி வாய்ப்பு என்பது குறைவாக இருக்கக்கூடிய இந்த தொகுதிகளிற்கான அந்த வேட்பாளர் பட்டியலை அவர்கள் முதலில் அறிவிக்க இருக்கிறார்கள். இது ஒரு புதிய யுக்தியாக கடந்த ஆண்டு முதலாக பாஜக இதை செயல்படுத்தி வருகிறது. கடந்த ஆண்டு இறுதியில் நடைபெற்ற மத்திய பிரதேச சட்டமன்ற தேர்தலிலும் இதை பாஜக அமல்படுத்தியது. குறிப்பாக கருத்து கணிப்புகள் வெளியான நிலையில் மத்திய பிரதேசத்தில் அவர்களுக்கான ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மை கிட்டாது என்று கருத்து கணிப்புகள் பெரும்பாலும் தெரிவித்த நிலையில் முன்கூட்டியே இந்த வேட்பாளர் பட்டியலை அறிவித்து சுமார் ஐம்பது நாட்களுக்கு முன்பாகவே அதனுடைய பட்டியல் என்பது அறிவிக்கப்பட்டு வேட்பாளர்களுக்கு பிரச்சாரத்தை மேற்கொள்வதற்கான மற்றும் மக்களை அணுகி தங்களுடைய சாதனைகள் மற்றும் அரசின் சாதனைகளை எடுத்து உரைப்பதற்கான ஒரு நேரத்தை அவர்களுக்கு கொடுத்து வெற்றியை பெறுவதற்கான முயற்சி தான் இந்த ஒரு முயற்சியாக கடந்த மத்திய பிரதேச சட்டமன்ற தேர்தலில் கையாண்டப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் தற்போது இந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் முன்கூட்டியே இந்த வெற்றி வாய்ப்பு குறைவாக இருக்கக்கூடிய தொகுதிகளினுடைய வேட்பாளர் பட்டியலை முன்னமாகவே அறிவித்து தற்போதிலிருந்தே அந்த பிரச்சாரங்கள் உள்ளிட்டவை முன்னெடுப்பதற்கான பணியும் மற்றும் தேர்தல் தயாரிப்பு பணியும் தான் இதற்கான ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இன்று இந்த மத்திய தேர்தல் குழுவுடைய கூட்டம் என்பது முடிவுற்ற பின்பாக இன்று இரவு அந்த முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியாகும் என்ற ஒரு தகவல் என்பது வெளியாக இருக்கிறது. இந்த முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியான உடனாக எந்தெந்த மாநிலங்களில், அதாவது குறிப்பாக பார்த்தோம் என்றால் பாஜகவிற்கு வெற்றி வாய்ப்பு குறைவாக இருக்கக்கூடிய தென் மாநிலங்கள், ஆந்திரா, தமிழகம், கேரளம் உள்ளிட்ட மாநிலங்களுடைய சில தொகுதிகளும் வரலாம் என்ற ஒரு யூகமும் தற்போது வெளியாகி இருக்கிறது. எனவே எட்டு மணிக்கு கூடக்கூடிய இந்த மத் பாஜகவுடைய மத்திய தேர்தல் குழு கூட்டத்தின் பின்பாக அனைத்து தகவல்களும் கிருத்தியமாக தெரிய வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் இன்று இரவே முதல்கட்ட பட்டியல் என்பது வெளியாக இருப்பதாக தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
பாஜகவின் மத்திய தேர்தல் குழு கூட்டம் கூடவிருக்கிற நிலையில் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்படவிருக்கிற மிக முக்கியமான விஷயங்கள் குறித்தும் இந்த கூட்டத்தின் முக்கியத்துவம் குறித்தும் முழுமையான விவரங்களை டெல்லியிலிருந்து வழங்கியதற்காக நன்றி டார்வின் ஜியோ.